வணக்கம் நண்பர்களே, மற்றொரு video பதிவிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த video பதிவு இசையை ரசிக்கின்ற, பாடல்களை நேசிக்கின்ற எல்லோருக்கும் இந்த video பதிவு பிடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பாடும் நிலா பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களை பிடிக்காதவர்கள் இருக்க முடியாது. அவருடைய குரலிலே வெளிவந்த பாடல்கள் பிடிக்காதவர்களும் இருக்க முடியாது. ஒரு இசை ரசிகனாக, ஒரு எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஒரு ரசிகனாக அவரை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். அவர் ஒரு சாதனை பாடகர், நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார் என்று எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் இந்த video பதிவிலே உங்களுக்கு சொல்ல போகின்ற தரப்போகின்ற விடயங்கள் எல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். சில வேளைகளில் உங்களுக்கு தெரியாத விடயமாக கூட இருக்கலாம். எனவே என்னென்ன விஷயங்களை நான் சொல்ல போகின்றேன், என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை விரும்பி பார்க்கிறவராக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக இந்த சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணிக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற எல்லா video பதிவுகளும் உங்களை வந்து சேரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய திரையுலக வாழ்க்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு தெலுங்கு திரைப்படம் ஒன்றிலே பாடியதன் மூலமாக அந்த வாழ்க்கையினை அவர் ஆரம்பித்துக் கொண்டார். தமிழிலே எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் கால் பதிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்த படம் ஹோட்டல் ரம்பா என்ற ஒரு திரைப்படம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படம் வெளியாகவே இல்லை, கிடப்பில் போடப்பட்டது, கைவிடப்பட்டது. பாருங்க, எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஆரம்ப இந்த திரையுலக வாழ்க்கை அல்லது இசைத்துறை வாழ்க்கை எப்படியெல்லாம் அமைஞ்சு போச்சுன்னு சொல்லி. அதற்கு பிறகு எம் எஸ் வியினுடைய இசையிலே சாந்தி நிலையம் என்ற ஒரு திரைப்படத்திலே இயற்கை என்னும் இளையகன்னி என்ற ஒரு பாடலை பாடுகிறார். ஆனால் அந்த படம் கூட வெளியாவதற்கு தாமதமானது. இதற்கிடையில் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய அடிமைப்பெண் என்ற ஒரு திரைப்படத்திலே பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா என்ற ஒரு பாடலை பாடினார். அந்த பாடல் வெளிவந்தது. இப்பொழுது எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய முதல் பாடல் என்று சொன்னால் அது வேறு, வெளிவந்த பாடல் என்று சொன்னால் அது வேறு. ஏற்கனவே அவர் தெலுங்கிலே ஒரு பாடலை பாடியிருந்தார். அதற்கு பிறகு தமிழிலே கோட்டையில் ரம்பா என்ற ஒரு திரைப்படத்திலே பாடலை பாடியிருந்தார். அது வெளிவரவில்லை. அதற்கிடையில் ஆயிரம் நிலவேவா என்ற ஒரு பாடல் வெளிவந்தது. ஆகவே அவர் பாடிய முதல் பாடல் என்று சொன்னால் நிச்சயமாக அது இயற்கை என்னும் இளையகன்னி என்ற ஒரு பாடல் தான். வெளிவந்த முதல் பாடல் என்று சொன்னால் இந்த ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா என்ற பாடல் தான் சொல்ல முடியும். இதுவரை நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் இனி நான் சொல்ல போற விடயங்கள் தான் கொஞ்சம் ஆச்சரியத்தை ஏற்படுத்த போகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு விஷயமாக தெளிவா சொல்றேன்னு கேளுங்க. அதற்கிடையில இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. ஒரு கன்னட இசையமைப்பாளருக்கு பன்னிரண்டு மணித்தியாலங்களில் இருபத்தி ஒரு பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறார் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இந்த விஷயம் யாரால முடியும்? பன்னிரண்டு மணித்தியாலங்களில் இருபத்தி ஒரு பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறார்.
ஒரு பாடலை பாடி முடிப்பதற்கே இருபத்தி ஒரு நாட்கள் தேவைப்படுகிறது இன்றைய காலத்தை இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற ஒரு பாடகருக்கு. அப்படி இருக்கும்போது இது எவ்வளவு பெரிய விஷயம் என்றதை பார்க்குறீங்களா? அதே வேளையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று பல்வேறுபட்ட இந்திய மொழிகளிலே ஒரு நாளைக்கு பதினாறு அல்லது பதினேழு பாடல்களை பாடுகின்ற ஆற்றல் படைத்தவராக, பாடி கொடுத்த ஒரு கலைஞராக, பாடகராக எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் ஆச்சரியமா இல்லையா? சில நாட்களிலே எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தொடர்ச்சியாக பதினேழு மணித்தியாலங்கள் வரைக்கும் பாடலை பாடி கொடுத்திருக்கிறார், ஒலிப்பதிவிலே ஈடுபட்டிருக்கிறார். இவர் பாடகர் மட்டுமல்ல, ஒரு தலை சிறந்த இசையமைப்பாளர் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்திய பல்வேறு மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இவர் இசையமைத்திருக்கிறார். அதைவிட இன்னும் ஒரு ஆற்றல் இவருக்குள்ளே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு திரைப்படங்களில் நடிகராக செயல்பட்டிருக்கிறார். அற்புதமான நடிகரும் இவருக்குள்ளே இருக்கிறார். எழுபத்தி ரெண்டு படங்கள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல்வேறு மொழிகள் இதற்குள்ளே அடங்குகின்றன. பதினாறு மொழிகள், நாற்பதாயிரம் பாடல்கள், ஆறு தேசிய விருதுகள். தேசிய விருது என்று சொல்லும் போதுதான் இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுதான் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு முதலாவது தேசிய விருது கிடைக்கிறது. அதுவும் ஒரு தெலுங்கு திரைப்படத்திலே பாடியமைக்காகத்தான் அந்த தேசிய விருது அவருக்கு கிடைக்கப்பெற்றது. பாருங்கள், அவர் இந்திய திரையுலகத்துக்குள்ளே காலடி எடுத்து வைத்ததும் தெலுங்கு திரைப்படத்தில் அமைந்த ஒரு பாடலை பாடித்தான். முதல் தேசிய விருது முதல் தேசிய விருது கிடைக்கப்பெற்றதும் ஒரு தெலுங்கு திரைப்படத்துக்காகத்தான். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் கர்நாடக சங்கீதத்தை முறையாக பயின்றவர் கிடையாது. ஆனால் அவர் தேசிய விருது பெற்றது ஒரு கர்நாடக சங்கீத பின்னணியிலே அமைந்த ஒரு அற்புதமான பாடலை பாடித்தார். இதுவே ஒரு ஆச்சரியமான செய்தியா இல்லையா? அதேவேளை தேசிய விருதினை நான்கு மொழிகளிலும் பெற்ற ஒரே ஒரு பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஆந்திர அரசினுடைய நந்தி விருதுகளிலே இருபத்தைந்து நந்தி விருதுகளை பெற்றுக் கொண்டவர். இந்திய குடிமக்களினுடைய கௌரவமான விருதாக கருதப்படக்கூடிய பத்மஸ்ரீ விருதினை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலே பத்ம விபூஷன் என்ற விருதும் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது இந்த வீடியோவினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்த சினிமா துறையிலே ஒரு வெற்றிகரமான பாடக நட்சத்திரமாக, யாராலும் இலகுவிலே நெருங்க முடியாத ஒரு பாடக நட்சத்திரமாக திகழ்ந்தவர் தான் பாடும் நிலா அவர்கள். ஒரு விடயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். குழந்தை பிறக்கும் போது எல்லா பெற்றோரும் நினைப்பது போல என்னுடைய பிள்ளை டாக்டராக வர வேண்டும், என்ஜினியராக வர வேண்டும் என்று நினைப்பது போல எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய பெற்றோரும் இவர் ஒரு என்ஜினியராக வர வேண்டும் என்று சொல்லி காலேஜிலே சேர்த்து கட்டணங்களை கட்டி படிப்பிக்கிறார்கள். ஆனால் அவர் கடைசியாக எப்படி வந்தார் பார்த்தீர்களா? எப்பொழுதும் அவருக்குள்ளே இருக்கின்ற, ஒருவருக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஆர்வம், எதன் மீது எங்களுக்கு பேரார்வம் இருக்கிறதோ, எதன் மீது எங்களுக்குள்ளே ஈடுபாடு இருக்கிறதோ, அதன் வழிதான் நாங்கள் பயணிக்க வேண்டும். அதுதான் எங்களை வெற்றி நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதுதான் நிச்சயமாக எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். எனவே இந்த video பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நாளை மற்றும் ஒரு video பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இந்த video பதிவை பார்த்தமைக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.